ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இண்டிகோ கிளேஸுங்க. இப்போ நான் இதை வந்து பாட்லேருந்து நான் எடுத்துட்டேன். ஏன்னா இப்போ நான் வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருப்போம். இப்போ ஆகே நான் வந்து இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காடெக்ஸ் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுலேருந்து இது இண்டிகோ கிளேஸுங்க. நான் ஐடென்டிஃபிகேஷனுக்காக வச்சுருக்கிறேன், எழுதி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா பிரான்ச் பிரான்ச்சாக போயிடுச்சு. இப்போ நம்ம சில பிளான்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், இப்போ கலர் இது வந்து ஒரு சில சமயம் இது போல் ஃப்யூஸ் ஆன ஃப்யூஸ்னால் எப்படின்னா அக்யூரேட்டாக நல்ல பெட்டல்ஸோட நல்ல ப்ளூமாய் வராமல் இது போல் பிரிஞ்சு பிரிஞ்சு வர்ற மாதிரியும் இருக்குங்க. ஏன் அதனால் என்னடா இப்படி வந்துருச்சுன்னு நினைக்க வேண்டாம். ஸோ இது போல் தாங்க இருக்கும், சரிங்களா? இது போல் தான் இருக்கும். இது நல்லா எவ்வளோ ப டார்க் பர்பிள் கரு கருன்னு இருக்குதுங்க. இந்த சைடில் பேக் சைடில் பார்க்கும்போது பிங்கிஷ் பர்பிளாக தெரியும். நல்லா இருக்குது பாருங்கள் கலர், ஷை சூப்பரான கலர். இது வந்து என்ன ஆச்சுன்னா, நான் பா எடுத்துட்டதுனால ஒரு மொட்டு கூட பாருங்கள் விழுந்துருது. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய மொட்டு, எவ்வளோ பெரிய மொட்டு பாருங்கள் இது. இப்போ இதை கூட நான் லாஸ்ட்டில் ப்ளூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நாமளாக தான் விரிக்கணும். இது எவ்வளோ பெரிய பெட்டலாக இருக்குன்றதை நான் அப்புறமா காட்டுறேன். இப்போது இந்த காடெக்ஸில் இப்போ நம்ம பாருங்கள், அழுத்தி பார்த்தா அப்படியே அமுந்துச்சுங்க. இது இப்படி படுக்க வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தொடும்போது அமுத்தி அமுத்தி தெரியுதுங்களா, அசைது இல்லையா? இங்கே பாருங்கள், ஸ்கின் உள்ளே போகுது. டீஹைட்ரேட் ஆகிருக்குமோன்னு சொல்லிட்டு தண்ணி விட்டு பார்த்துருந்தோம். அப்படி இருந்தோமோ எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. சரி, நமக்கு டவுட் பட்டுட்டோம்னாவே நம்ம எடுத்துடணும். இங்கே பாருங்கள், அதனுடைய பேக் சைடில் எப்படி கொகை மாதிரி இருக்குது. நான் இந்த இடத்துல வந்து ஸ்பாஞ்சு மாதிரி இந்த தெர்மக்கோல் ஸ்பாஞ்ச் இருக்குமில்ல, அது உள்ளே வச்சு நான் காடெக்ஸ் இந்த டிசைன் மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ டிசைன் மாதிரி பண்ணியிருந்தேங்க. இந்த இதுக்குள்ளே கொகை மாதிரி பில்லர் ஆட்டம் தெரிகிற மாதிரி இது வெளி சைடில் வர்ற மாதிரி நான் இதை வந்து டிசைன் பண்ணி வச்சுருந்தேன் பார்க்குறது. இப்போ இதை எப்படியாவது நம்ம காப்பாற்றிடணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், அது பார்த்திங்கன்னா பாட் சின்ன பாட்லேருந்து பெரிய பாட் மாற்றும் போது எல்லாம் சாஃப் பவுட்ரு வச்சு தான் வச்சுருக்கேன். ஸோ என்னன்னு தெரில, ஓவர் ஹீட்டுன்றதுனால இப்படி ஆயிடுச்சான்னு தெரில. ஸோ நம்ம ஏன் கீழெல்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க, ரூட்டில் நல்லா நல்லாவே இருக்குது, எந்த காயமும் இல்லை. ஸோ நம்ம வந்து சாஃப் பவுட்ரு வச்சுட்டு கொஞ்சம் வெளியே வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலான்ட்டு நான் இருக்கிறேங்க. வாங்க அதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், இந்த சாஃப் பவுட்ரு நமக்கு எப்போவுமே இது நமக்கு யூஸ் ஆகும். இல்லை ஃபங்கிசைடுக்கு இல்லை மஞ்சள் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இது போல் நம்ம ரூட் இதுக்கு வந்து ஃபங்கிசைட் பெஸ்ட்டானதுங்க. இப்போ நான் வந்து இதில் கொஞ்சமாக நான் கொட்டிக்கிறேங்க. இந்த இது பவுலு, இது வந்து க்ளவுஸ் போட்டு தான் பண்ணணும்.
இப்போ நமக்கு திட்டமாக தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நமக்கு நல்லா அதாயிடுச்சு. இப்போ இது என்ன பண்ணுறோம், ஒன்றும் இது இல்லைங்க, இவ்வளோ தான். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் இதில் ஒரு டென் மினிட்ஸ் பக்கத்துக்கு நம்ம அப்படியே ஊற வச்சிடுறோம். இதுலேயே இந்த இதுலேயே எடு, ஏன்னா இது நல்ல கோடெக்ஸ் வந்து கெட்டியாக இருக்குல்ல, அதனால் பயம் இல்லை. மற்ற டைமாக இருந்து நம்ம உள்ளே விட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து ரெண்டு நிமிஷம் சும்மா எல்லா பக்கம் ரூட்டில் படுற மாதிரி பண்ணிவிட்டு எடுத்து நம்ம ட்ரை பண்ணிக்க வேண்டியது தான். இதை அப்படியே விட்டுடலாமுங்க. இன்னும் ஒன்று, இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு இந்த ஃப்ளார் வந்து முழுக்க இதிலே காமிச்சிருப்பேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இங்கே பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதுல்ல. ஃபுல் ப்ளூம் நம்ம நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதிலெல்லாம் வந்து நான் எடுத்து போட்டிருப்பேன் இந்த ஃப்ளார் எப்படி வந்திருக்குன்னு. அப்படியே கொடை மாதிரி கீழே வெயிட் தாங்காமல் தொங்குங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே வந்து நான் கொஞ்சம் பவுட்ரும் வந்து நான் அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் திருப்தியாகவே இருக்கும். தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம். இது ஃபுல்லாக பாருங்கள், இது அப்படியே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா இங்கே பாருங்கள், உள்ளே எல்லாமே கூட வச்சுருக்கிறேன். இந்த பேக் சைடில் பார்த்தா கூட நல்லாவே தெரியும் ஃபுல்லாக. இப்போ இது வந்து நல்லா ஒரு ஒரு நாள் வந்து நிழல்லையே நம்ம வச்சுக்கலாம். வெயிட்டில் ரொம்ப படக்கூடாது, டைரெக்டாக சன்லைட்டில் வர வேண்டாம். கொஞ்சம் லேசாக நமக்கு அந்த ஷே வெளிச்சம் தெரிகிற மாதிரி வச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பாட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகாதுங்க. ஸோ இது போல் நம்ம வந்து செடியை பிளான்ட்டு காப்பாற்றிக்கலாம். ஸோ அந்த முட்டை நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கொஞ்சம் நான் தண்ணி தொட்டுது, ஏன்னா ரொம்ப ச வதங்கின மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணியில் லேசாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு பண்ணேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பர்பிள் கலர் தெரியுதுங்களா? இந்த கீழே லேயரில் வந்து எவ்வளோ கரு கருன்னு இருக்குது, எப்படி இருக்குது பாருங்க. இது செம்மையான கலருங்க, சூப்பராக இருக்கும். அது வந்து விரிஞ்சு விரிஞ்சு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், இதுக்குமே இதுக்குமே எப்படி வித்தியாசம். நல்ல மெச்சூர்ட் ஆகிட்டு விரியும் போது இப்படி கலர் வருது. இது பாருங்கள், இது மொட்டு. ஆனால் அடுக்கடுக்காக இது போல் தாங்க லேயராக அழகாக இருக்கும், செம்மையான கலரில். அது போல் தான் நம்ம இதில் ஒரு கலெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்கள், இது போல் தான் அது வரும். அந்த பூ அந்த விரிஞ்சிருந்தது பார்த்தீங்களா, அந்த ரெட் கலராக இருக்குது பார்த்தீங்களா, கிழிஞ்ச மாதிரி வந்து இல்லையா, சேம் மெச்சூர்டு ஆக ஆக நல்லா பெருசாக இது போல் வருங்க. இந்த மாதிரி கலர் தாங்க அது.